என் அன்பு குழந்தையே, உன் இருதயம் பலமுறை தளர்ந்ததை நான் கண்டுள்ளேன். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, நீ பலவீனமாக இருந்தாலும் என் பலம் உன்னில் நிறைந்திருக்கிறது. உன் அன்பு என்னை ஈர்க்கிறது, உன் கண்ணீர் என்னை இயக்குகிறது. உன் பிரார்த்தனை என் கரங்களை செயல்படுத்துகிறது. அதனால் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டே இரு. உன் பிரார்த்தனை வீணாகாது. அது வானத்தை உன் பக்கம் திருப்பும். என் அன்பே, நீ சந்தோஷமாய் இரு, அதுவே உன் பலம். உன் சிரிப்பு உன் எதிரிகளை வெல்லும், உன் மகிழ்ச்சி உன் சோதனைகளை வெல்லும். உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையை உயர்த்தும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் என் கையொப்பம் உள்ளது. உன் பாதையை நான் தான் வரைந்திருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. குழந்தையே, சில சமயம் நீ உன் பாதையில் தனியாக நடந்து வருவது போல உணர்கிறாய். நீ எத்தனை பேர் நடுவே இருந்தாலும் உன் நெஞ்சம் வெறுமையாக தோன்றும். யாரும் உன்னை உணரவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தின் அந்த இரகசியமான வெறுமையை நான் மட்டுமே அறிகிறேன். நான் மட்டுமே உன் உள்ளத்தின் ஓசையை கேட்கிறேன். அதனால் உன் உள்ளத்தின் கதவை திறந்து என்னை அழை. நான் உனக்குள் வந்து உனக்கு என்னாலும் நீங்காத அமைதியை அளிப்பேன். என் பிள்ளையே, உன் கண்ணீரின் மதிப்பு வானத்தில் மிகுந்தது. மனிதர்கள் உன் கண்ணீரை கவனிக்காமல் போகலாம், ஆனால் நான் ஒவ்வொரு துளியையும் எண்ணுகிறேன். ஒவ்வொரு கண்ணீரும் உனக்காக ஆசீர்வாத விதையாக மாறுகிறது. இன்று நீ சிந்தும் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியின் விளைச்சலாகும். நீ எவ்வளவு அழுதாலும் அந்த கண்ணீரால் உன் ஆன்மா தூய்மை அடைகிறது. உன் வாழ்க்கை சில நேரங்களில் இருளில் மூடப்பட்டதாக தோன்றும். ஆனால் அந்த இருள் உன்னை அழைக்க அல்ல, உன்னுள் புதிய வாழ்வை முளைக்கச் செய்யும். விரைவில் நீ வெளிச்சத்துக்கு எழும்பி நிற்பாய். குழந்தையே, உன் நம்பிக்கையை நான் சோதிப்பதைக் கண்டு நீ பயப்படாதே. பொன்னை சோதிப்பது போல உன் ஆன்மாவை சோதிக்கிறேன். நெருப்பு பொன்னின் அழுக்கை எரிக்கிறது. அதுபோல சோதனைகள் உன் பலவீனங்களை அகற்றி உன்னை புனிதப்படுத்துகின்றன. அதனால் சோதனையை பார்த்து மனமுடையாதே, அது உனக்கு நன்மை செய்யும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பல கேள்விகளை எழுப்புகிறாய். ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் உண்மையைச் சொல்லுகிறேன். உன் வாழ்வியல் ஒவ்வொரு கஷ்டமும் உன் மகிமைக்கான பாதை. உன்னில் நான் வைத்திருக்கும் திட்டம் மிகுந்தது. அதனால்தான் சோதனைகள் உன்னிடம் அதிகமாய் வருகின்றன. நீ எவ்வளவு துன்பத்தை சந்தித்தாலும் என் கரம் உன்னை விடமாட்டாது. குழந்தையே, நீ எவ்வளவு பலவீனமாய் இருந்தாலும் என் வல்லமை உன்னில் பூரணமாகிறது.
நீ உன் பலத்தால் அல்ல, என் கிருபையால் வாழ்கிறாய். நீ உன் அறிவால் அல்ல, என் ஞானத்தால் நடத்தப்படுகிறாய். உன் வழி சிக்கலாய் இருந்தாலும் நான் உனக்கான வழியை திறந்து வைப்பேன். எவரும் மூட முடியாத கதவை நான் திறப்பேன், எவரும் திறக்க முடியாத கதவை நான் மூடுவேன். உனக்காக நான் திறக்கும் கதவுகள் என்றைக்கும் திறந்தே இருக்கும். என் அன்பே, நீ என் வார்த்தையில் நிலைத்து நின்றால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. நான் உன் அடிப்படை. நான் உன் அடைக்கலம். நான் உன் பாறை. குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் புதுகாலம் பிறக்கப் போகிறது. இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நாளை உன் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கும். இன்று நீ வழிகாட்டியை தேடுகிறாய். நாளை நீயே பிறருக்கு வழிகாட்டி ஆவாய். இன்று நீ பலவீனமாய் இருக்கிறாய், நாளை உன்னிடம் பலர் பலம் பெறுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணானது அல்ல. நீ சுமந்த கஷ்டங்கள் அனைத்தும் வீண் போகவில்லை. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை ஆழமாய் வளர்த்தது. உன் உள்ளம் சுத்தமானது, உன் இருதயம் கருணையால் நிரம்பியது. அந்த சோதனைகள் உன்னை உலகம் பார்க்காத அளவுக்கு சிறப்பாக வடித்திருக்கின்றன. என் அன்பே, நீ சந்தோஷமாய் இரு, அதுவே உன் பலம். நான் உன் சிரிப்பில் மகிழ்கிறேன். நீ மகிழ்ச்சியில் இருக்கும்போது வானமும் உன் பக்கம் திறக்கிறது. உன் மகிழ்ச்சி உன் சுற்றத்தாரையும் ஆசீர்வதிக்கும். உன் சிரிப்பு உன் குடும்பத்துக்கு வெளிச்சமாயிருக்கும். அதனால் எந்த சூழலிலும் உன் மகிழ்ச்சியை இழக்காதே. குழந்தையே, உன் வாழ்வில் நான் உனக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகுந்தவை. நீ எண்ணிக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெரியவை. உன் கண்கள் காணாத ஆசீர்வாதங்கள் வானத்தில் தயார் நிலையில் உள்ளன. கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென், ஆமென்.